கல்லு அது வந்து ஒரு போதைப் பொருள் கிடையாது, அது உணவின் ஒரு பகுதி. இன்னும் ஒருபடி மேல போய் அது தமிழர்களின் உரிமை, நான் அதை காப்பாற்ற போறேன், நானே மரமேறி கல்லு இறக்கி குடிக்க போறேன், நான் அதுக்கு ஒரு போராட்டம் பண்ண போறேன் அப்படின்னு சீமான் தரப்புல இருந்து ஒரு அறிவிப்பு வருது. அதை எதிர்த்து அது அந்த போராட்டத்துக்கு அனுமதி வழங்கக்கூடாது, அது வந்து முறையில்லை, ஏன்னா கல்லும் வந்து ஒரு வகையான மதுபானம் தான், அதை குடித்தாலும் போதை ஏறும், அதுல ஒரு சத்தெல்லாம் ஒன்றும் கிடையாது, அது உணவாக ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு புதிய முஸ்லிய தலைவர் டாக்டர் ஐயா வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாரு. தமிழக அரசும் வந்து தற்போது அந்த போராட்டத்திற்கு அனுமதி மறுத்திருக்குது. இந்த சூழ்நிலையில கல் இயக்கம் நடத்திட்டு இருக்கக்கூடிய கல்லுசாமி கூட சில ஊடகங்கள்ல பேட்டி அளிச்சிருந்தாரு. அதற்கும் நாம எதிர்வினையாற்றியிருந்தோம். முத்து ரமேஷ் நாடார் அப்படிங்கிறவர் ஒருத்தர் வந்து நாடார் சங்கத்தின் பெயரால் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாரு. அதுக்கும் கூட நாம வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தோம். இப்போ தேவேந்திர குல வேளாளர்களை முன்னேற்றுறதுக்காக நாங்க வந்து தொடர்ந்து களமாடிட்டு வர்றோம், தமிழ் குடி இது வந்து பண்றோம் அப்படின்னு பேசிட்டு இருக்கக்கூடிய சிலரில் கல்யாண சுந்தரம்னு ஒரு நபர் உங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த நபருடைய வீடியோவை காலையில பார்க்க நேரிட்டது. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் நாராயணன் நினைக்கிறேன், அவரும் கூட ஒரு வீடியோ போட்டிருந்தார். அதாவது கல்லுக்கு எதிராக புதிய தலைவர் வந்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த துணியில போட்டிருந்தாங்க. அதுல அந்த கல்யாண சுந்தரத்தோட வீடியோவை முழுமையா பார்த்தேன். அதுல வந்து நாடார்களின் குலத்தொழிலுக்கு எதிராக பேசுறாரு, அவருக்கு எச்சரிக்கை அப்படின்னு. அட கோமாளி, அது எப்படி ஒரு சமூகத்தின் குலத்தொழில் கல்லு இருக்கிறதாகும்? உலகம் முழுவதும் பனைமரம் இருக்குது, பல நாடுகளில் இருக்கு, அங்கெல்லாம் நாடார போய் இறக்குறாங்க. இது என்ன முட்டாள்தனமா இருக்கு? ஒரு சமூகத்தின், அதாவது போதைப் பொருளை விற்பது ஒரு சமூகத்தின் அடையாளமாக எப்படி பார்க்க முடியும்? ஏதோ வந்து பனை தொழிலே கூடாதுன்னு சொன்னதை போல, பனை தொழிலுக்கு எதிராக பேசுவதை போல, பனைமரத்துல நுனி முதல் அடி வரை பல பொருட்கள் பலவிதமான பயன்பாடுகளுக்கு இருக்கு. அதுல கல்லு என்பது கடைசி பதநீர் வரை இருக்கு. கல்லு என்பது சுகாதாரமற்ற பொருள். அதுல பல்லி கிடக்கும், பாச்சை கிடக்கும், எல்லாம் கிடக்கும். அதுல உச்சபட்சமாக போதை ஏறக்கூடிய காரணி இருக்கு. அது போதை பொருள், அதை குடித்தால் போதை வரும். அதைத்தான் திருவள்ளுவர் கல்லுண்ணாமைன்னு ஒரு அதிகாரம் இயற்றி 10 திருக்குறள் எழுதியிருக்கிறார். ஒரு நாட்டினுடைய அரசன் கல்லு குடிச்சா அந்த நாட்டு அரசனை பார்த்து எதிரி நாட்டு அரசன் பயப்பட மாட்டான், இவன் ஒரு சோதாங்கி இவனை போய் அடிச்சிடலாம்னு நினைப்பான் அப்படின்னு பதிவு பண்றார். ஒரு நல்ல குலத்தில் பிறந்த ஒரு பெண் ஒரு கல்லு குடிக்கக்கூடிய வழக்கம் உள்ளவனை மனுஷனா கூட தீண்ட மாட்டா அப்படின்னு சொல்றார். இது மாதிரி அது குறித்து நிறைய கருத்துக்களை முன்வைக்கிறார். இவன் தமிழ் தமிழ்னு பேசிட்டு திருவள்ளுவர் சொன்ன கல்லுண்ணாமைக்கு எதிராகவே பேசுறது எப்படி சரியா வரும்? சரி, கல்லு வந்து உணவு பொருளுங்கிறான். ஏன் கல்யாண சுந்தரம் தான் பொண்டாட்டிக்கு தன் குழந்தைகளுக்கு கல்லு வாங்கிட்டு வந்து குடும்பத்தோட குடிக்க வேண்டியதானே? சீமான் கூட காலேஜ் போகும் பொழுது கல்லு குடிச்சிட்டு தான் போவாராம். இவங்க பிள்ளைக்கெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போறவங்க கல்லு ஊத்தி கொடுக்க வேண்டியதானே? அட கோமாளி, கல்லு விற்கணும்னு பேசுறது தன் வணிகத்திற்காக, தன்னுடைய வாழ்வாதாரத்துக்காக ஒருத்தவங்க பேசுறாங்க. அந்த கல்லால போதையால தன் நிலத்தை இழந்து தன் வளத்தை இழந்த ஒரு சமூகத்தில் பிறந்துட்டு கல்லு நல்லதுன்னு பேசுனா இதை விட பைத்தியக்காரத்தன உலகத்தில் தான் இருக்குதா? அதான் பேசுறான், சேர சோழ பாண்டியர் எல்லாம் நாங்க தான். அந்த நிலமெல்லாம் வச்சுட்டு இருந்த ஒரு தலைமுறை நிலமிழந்து போனதற்கான அடிப்படை காரணமே போதைதான், தவறான இந்த பழக்கங்கள் தான். இதை புரிஞ்சுக்காம நம்ம இலக்கியங்கள் இன்னொருத்தர் சொல்றாரு, இலக்கியங்கள் எல்லாம் கல்லு குடிச்சதுக்கு இது இருக்கு, ஒரு சமூகத்துடைய குலத்தொழில், அதுக்கு நம்ம எதிராக பேசக்கூடாது. சரி, ஏன் அதே இலக்கியங்கள்ல கடந்த காலங்கள்ல இல்ல, இப்பவும் கூட இருக்குது, ஆடு திருடுறது, மாடு திருடுறது, கோழி திருடுறது, வழிப்பறி செய்யறதெல்லாம் கூட பல குலங்களினுடைய தொழிலாக இருந்துச்சு. அதையெல்லாம் ஒடுக்குறதுக்கு அரசாங்கம் பல நடவடிக்கைகளை எடுத்து ஒடுக்குச்சு அப்படின்னு. ஏன் இப்ப நீ ஆடோ மாடோ திருடு போச்சுன்னா, வீட்டுல திருடு போச்சுன்னா அதுக்கும் ஒரு வீடியோ போடுற, ஆடு திருடுறாங்க மாடு திருடுறாங்கன்னு. அவங்க குலத்தொழில செய்யணும்னு நீ ஊக்குவிக்கணும். நீ இன்னும் சில மாடுகளை ஆடுகளை எல்லாம் இந்தா நாங்க வந்து உங்களுடைய குலத்தொழிலை காப்பாத்துறதுக்கு வளர்த்துறோம், நீ திருடிட்டு போ அப்படின்னு சொல்லணும். அதுக்கு மட்டும் ஏன் கதற பதற? குலத்தொழிலா குலத்தொழில். இன்னைக்கு எத்தனை தொழில் இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. யார் குலத்தொழிலை செய்யறா? யாருக்கு யாருடைய இது குலத்தொழிலாக இப்ப இருக்குது? உலகம் எவ்வளவு தூரம் வளர்ந்து போயிட்டு இருக்கு. இன்னும் பழைய பேப்பர் எடுத்து வாசிச்சுக்கிட்டு இதுல அப்படி இருக்கு இப்படி இருக்கு. அட பைத்தியக்காரனுங்களா, இதான் ஒரு சமூகத்தினுடைய அடையாளமா இருக்க முடியுமா? கல்லு இறக்கி விற்கிறது, சாராயம் காய்ச்சறது, இதெல்லாம் ஒரு சமூகத்தினுடைய அடையாளமா இருக்க முடியுமா? காமராஜர்னு ஒரு பெருந்தகை இந்த சமூகத்துல பிறந்து பல சாதனைகளை செஞ்சு உலகம் முழுவதும் நல்ல பேர் எடுத்தாரு. அவர் அடையாளமா இருக்கிறதா, காமராஜர் அடையாளமா இருக்கிறதா, கல்லு அடையாளமா இருக்கிறதா? இன்னைக்கு தேதியிலையும் கம்ப்யூட்டர் துறையில சிவநாடார்லாம் இருக்கிறார். கம்ப்யூட்டர் தொழில சாதிச்சவர் அந்த சாணார் சமூகத்தினுடைய நாடார் சமூகத்தினுடைய அடையாளமாக இருக்கிறதா, கல்லு இறக்கி குடிக்கிறது அடையாளமா இருக்கிறதா? உலக வணிகத்துல உலக பொருளாதாரத்துல தங்களுடைய முத்திரையை பதிக்கக்கூடிய அளவுக்கு வளர்ந்து நிற்கக்கூடிய ஒரு சமூகத்தினை கொண்டு வந்து அந்த சமூகத்தை கல்லு இறக்கிறதா தன்னுடைய அடையாளம்னு கொண்டு வரணும்னு பேசுறதெல்லாம் எவ்வளவு பிற்போக்குத்தனமானது. இது என்ன தமிழ் குடி? நாளைக்கு வந்து இதே சீமான் மேடையை போட்டுட்டு நாங்கெல்லாம் வந்து இந்த பிறந்தோடனே கூட சாராயத்தை தான் தொட்டு வச்சதா சொல்றாரு. அதே மாதிரி இயற்கையான முறையில் வெள்ளத்தை கொண்டு கடுக்காயை போட்டு இயற்கையான முறையில் அதே மாதிரி கல்லு மாதிரியே சொட்டு சொட்டா வடிகிற அளவுக்கு காய்ச்சக்கூடிய சாராயம் தான் தமிழர் பானம், அதை தான் குடிக்கணும், அதை குடிச்சிட்டு தான் கடந்த காலத்துல எல்லாம் போருக்கு போனாங்க, கடந்த காலம்லாம் வெட்டினாங்க குத்துனாங்க அப்படின்னு கோமாளித்தனம் ஏதாவது மேடையில் பேசினா அதுக்கும் கை தட்டுவீங்களாடா? அதுக்கும் ஆதரவு தெரிவிச்சு இது பண்ணுவீங்களாடா? அதே மாதிரி இயற்கையான முறையில கல் இருக்கு, அதனால இயற்கை போதை தான் சரி, டாஸ்மாக் சரக்கு வந்து செயற்கை போதை, அதனால அதுக்கு எதிராக அதுக்கு போட்டியாக நாங்கள் இயற்கை போதையை கொண்டு வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு கஞ்சா வந்து நினைவு திறனை அதிகரிக்கும், கஞ்சா குடிச்சிட்டா ஒரு கான்சென்ட்ரேஷன் வந்துடும், ஒரு விஷயத்தை முடிவெடுத்துட்டா கஞ்சா குடிச்சு நேர போய் செஞ்சு முடிச்சிருவோம். தமிழர்கள் ஒரு காலத்துல சிவபானம், தமிழர்களின் மூதாதை கடவுளான சிவனுடைய பானமே கஞ்சா தான். பல அகோரிகள், பல சாமியார்கள், நம்ம சித்தர்கள்லாம் கஞ்சா குடிச்சிருக்கிறாங்க, அதுவும் கூட இலக்கண இலக்கியத்துல இருக்குது. எனவே கஞ்சாவை தமிழ் தேசிய இனத்தின் நினைவுத்திறன் வளர்க்கும் மூலிகையாக அறிவிக்கணும்னு பேசினா அதுக்கும் கைதுட்டீங்களாடா? அதையும் வாங்கி குடிச்சு தெரிவிங்களாடா? ஆட பைத்தியக்காரனுங்களா! தன்னுடைய வணிகத்திற்காக பேசக்கூடிய ஒரு தரப்பு, அந்த வணிகத்தால் தன்னுடைய வாழ்நிலையை இழந்த ஒரு தரப்பின் புறம் இருந்து இதை நியாயப்படுத்துவது பேசுவது என்பது எவ்வளவு பெரிய கோமாளித்தனம், எவ்வளவு பெரிய பைத்தியக்காரத்தனம். முத்துரமேச நாடார கண்டிச்சு பேச வேண்டியவன் கல்லுக்கு ஆதரவா பேசுறான். அப்ப என்ன அறிவு இருக்குது? நீங்க எல்லாம் தான் அந்த சமூகத்தினுடைய துரோகிகள். இந்த சமூகம் எத்தனை 800 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த சமூகத்தினுடைய வீழ்ச்சி வரலாறு எழுதப்பட்டிருக்குதுன்னா இதுக்கு காரணமே உன்ன மாதிரியான துரோகிகளும் கூமுட்டைகளும் தற்கூரிகளும் தான். என்ன தமிழ் பெருமை பேசுற, என்ன தமிழ் குடி பேசுற? அதே தமிழ் பேசக்கூடிய தமிழ் குடி பேசுறவன் தானே உன்னை வெட்டுறான், உன்னை கொல்றான். தமிழன் தானே வெட்டுறான்னு தலையை கொடுக்காம ஏன் அதுக்கு கதற, அதுக்கு பதற, அதுக்கு போராடுற, அதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ற, வீடியோ போடுற? தமிழை அருவாள் எடுத்து வெட்டினா தலையை கொடுக்கணும், அதான் ஒரு தமிழனுடைய மரபா இருக்கணும். நீ என்ன தமிழ் தேசியம் பேசுற? நீ தமிழருக்கு நேர்மையா இருக்கிறியா? வெட்டுனா ஏன் கத்துற? கத்தக்கூடாது. வாங்க தமிழரே, வீரமான தமிழரே, உன் வீரத்தை தான் ஏன் கழுத்துல காட்டு அப்படின்னு கழுத்தை கொடுக்கறத விட்டுட்டு அப்புறம் எதுக்குடா வீடியோ போடுற, ஆர்ப்பாட்டம் பண்ற, போராட்டம் பண்ணி மைக்கு போட்டு அதுக்கும் கத்துற? கொங்கு மண்டலத்துல, அதாவது கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம், நாமக்கல் இந்த பகுதிகள்ல எல்லாம் நிலத்தை இழந்த தேவேந்திர குல வேளாளர்களுடைய வரலாற்றை போய் பார். உலக வரலாறு அங்க இருக்குது, இப்படி இருக்குது, ஆய துஞ்சி மஞ்சி நல்லா படி பேசுறேல பைத்தியம். நீ போய் கொங்கு மண்டலத்துல போய் ஊர் ஊரா போய் தேவேந்திர குல வேளாளர்கள் நிலம் இழந்ததற்கான வரலாறு என்னன்னு படி. அடிப்படையே கல்லுதான். கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தாங்க. நாங்க அங்க நேரடியா போயிருந்தோம். அங்க கேட்ட பொழுது வேலைக்கு போவோம், வேலைக்கு போற இடத்துல சாராயம் தான் சம்பளமே. எப்படி சாராயம் தான் சம்பளமே அப்படின்னு குடிச்சு செத்துருக்கிறான். உழைக்கக்கூடிய மக்களை இலக்காக வைத்து பெரும் முதலாளிகள், பெருந்தனக்காரர்கள், பெரும் நிலத்தை ஏற்கனவே இதே போதை அடிப்படையாக கொண்டு கைப்பற்றியவர்கள், அந்த போதையை வச்சு இவனை அடிமையாக்கி இவனை வேலைக்காரனாகவும் கூலிக்காரனாகவுமே வச்சுட்டு இருந்தவங்க மீண்டும் இந்த கல்லுக்கு ஆதரவா பேசுறான். 10 கோடி ரூபாய் பந்தயம் கட்டுற அளவுக்கு பணம் எங்க இருந்து வருது உங்களுக்கு? அப்படி என்ன ஏழை விவசாயி பச்சை துண்டை போட்டு வறுமையில இருக்கக்கூடிய விவசாயி 10 கோடி நீ உன் வாழ்க்கையில, கல்யாண சுந்தரத்தை பார்த்து கேட்கிறேன், டேய் நீ உன் வாழ்க்கையில 10 கோடி ரூபாய் பார்க்க முடியுமா? அந்த இது உனக்கு இன்னைக்கு இருக்குதா? முடியவே முடியாது. இதே மனநிலையில இருந்தா நீ எல்லாம் லட்ச ரூபாய் பாக்குறதே பெருசு. ஆனால் 10 கோடி ரூபாய் கல்லுக்கு ஆதரவாக பந்தயம் கட்டக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஆளு ஏழை விவசாயியா? ஏண்டா ஒரு அறிவு வேண்டாமா உனக்கு? இயற்கை பணம், பனைமரத்துல அத்தனை இருக்குது, எல்லாத்துக்கும் எதிராவா பேசுறாங்க? பனை தொழிலுக்கே எதிராவா பேசுறாங்க? அப்படியே இல்லை.
சும்மா ஏதோ வந்து குவாலிட்டி ப்ராடக்ட், இயற்கை அருளிய கொடை அப்படிங்கிற மாதிரி ஏதோ இந்த பாற்கடல்ல கடைஞ்செடுத்த அந்த அமுதுக்கு நிகரா கல்லை வச்சு பேசினா அதை எப்படி ஏத்துக்க முடியும்? அதை குடிச்சா போதை வராதா? அதை குடிச்சு நீ வண்டியை கரெக்டா ஓட்டிவியா? ஓட்ட முடியுமா? தண்ணிலை மறக்காமல் இருக்க முடியுமா? அதை குடித்தால் போதை வருமா வராதா? ஏன்னா ரோட்ல பதனி வித்துட்டு இருக்கிறவன ஒரு பானை எடு, அந்த பானையை எடுத்துட்டு போய் ஒரு பதனியை பரிசோதி, நீ எங்கேயாவது போ, எடுத்து போய் பரிசோதி, அதுல சாக்கரின் பவுடர் கலந்துருக்கா கலந்துருக்கா பாரு. இதே ஸ்டெர்லைட் 96 97 ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக தேவேந்திர குல மக்கள் போராடின பொழுது ஸ்டெர்லைட் வேணும்னு போராடினது யாரு? பேசுனது யாரு? ஓ, அப்பவாது உனக்கெல்லாம் அறிவு. தமிழர் பானமா தமிழ் குடியம். கொக்கோ கோலா, பெப்சி இதெல்லாம் வந்து விஷம், அதுல அதை ஊத்துறாங்க இதை ஊத்துறாங்க, அதனால தமிழர் பானம் பபோண்டாவை குடிங்க. இதெல்லாம் இந்த ஜல்லிக்கட்டு நடந்த பொழுது நடந்த இது பிரச்சாரம். எல்லாம் வணிக நோக்கம். அதுவும் அதே தான், இதுவும் அதே தான், கோலா தான். ஆனால் அது வெளிநாட்டு கோலா, இது உள்நாட்டு கோலா. ஆனா லாபம் யாருக்கு? குடிச்சு சாகுறது யாரு? அதே போலதான் கல்லும் இதை போன்ற காய்ச்சுகிற சாராயமும் லாபம் யாருக்கு? முதலாளிகளாக இருப்பவர்களுக்கு. இழப்பு யாருக்கு? அழிவு யாருக்கு? உழைக்கும் வர்க்கத்திற்கு. அதை அடிப்படையாக கொண்டுதான் இதை எதிர்க்கிறோம். வெறும் கல்லை மட்டும் எதிர்க்கல, காய்ச்சுற சாராயத்திலிருந்து கவர்மெண்ட் விற்கிற போதைப்பால் அத்தனையும் எதிர்க்கிறோம். அதுல 1 லட்சம் கோடி ரூபாய் ஊழல் இருக்குங்கிறது வரைக்கும் போராடி வெளியே கொண்டு வந்து புதிய தமிழகம் கட்சி தான். ஒருத்தன் வணிகத்துக்காக பேசுறான்னா அந்த வணிகத்தில் இருக்கக்கூடிய லாபம் யாருக்கு நஷ்டமா இருக்குன்னு அளவிட வேண்டாமா? அதனால ஏற்கனவே இழந்த வரலாறுகளை படிக்க வேண்டாமா? இதான் அவங்க சமூக பணியா? சீமான் லாப நோக்கம் இல்லாம, சீமானுக்கு ஒரு அனுகூலம் இல்லாம எதையும் யாருக்காகவும் பேசுறதே கிடையாது, பேச போறதும் கிடையாது. ஒரு இளைஞர் கூட்டம் நம்ம பேச்ச கேட்குதே, கை தட்டுதே, நம்ம கூட்டங்களுக்கு வருதே, அவங்களுக்கு நல்ல விஷயத்த கத்துக் கொடுப்போம், நல்லது உள்ளதை சொல்லுவோன்றது இல்லாம கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம தற்கூரித்தனமா நான் கல்லு குடிச்சிட்டு காலேஜுக்கு போவேன்னு பேசுறது ஊக்குவிக்கக்கூடியதா? சீமான் 1000 பேசுவாப்ல, உனக்கு எங்கடா போச்சு அறிவு? நீ சமூகத்துக்கு என்ன சொல்ல வர்ற? தேவேந்திர குல வேளாளர் சமூகம் இழந்தது கொஞ்ச நஞ்சம் அல்ல போதையால், இழந்து கொண்டு இருப்பதும் கொஞ்ச நஞ்சம் அல்ல. போதைக்கு ஆதரவாக சீமான் மட்டும் கிடையாது, இல்ல ஒன்ன மாதிரியான துரோகிகள் கூட கிடையாது. யார் பேசினாலும் முதல்ல அரசாங்கம் இந்த மாதிரியான கள்ளச்சாராயத்துக்கு ஆதரவா, கல்லுக்கு ஆதரவா, தடை செய்யப்பட்ட பொருட்களுக்கு ஆதரவா யார் பேசினாலும் பிடிச்சு சம்பந்தப்பட்ட துறை வழக்கு பதியணும். ஏன் விட்டு வேடிக்கை பார்த்துருக்காங்கன்னு தெரியல. மது கூடாதா? அதுக்கு எதிராக பேசணும். எந்த மதுவும் கூடாது, எந்த போதையும் கூடாதுன்னு பேசணும். நீ எப்படி பேசுவ? யாரு கொடுத்தாங்களோ, எந்த கல்லு நீ கல்லு குடிச்சிட்டு மல்லு குடிச்சிட்டு உட்காந்து பேசுற, நீ எப்படி ஆதரவா பேசுவ? எதிராக தானே பேசுவ, சமூகத்துக்கு எதிராக தானே பேசுவ. இதே சீமான் நாளைக்கு வந்து எங்க சுடலமடசாமி கருப்புசாமிக்கெல்லாம் கள்ளச்சாராயம், சாரி that means கள்ளச்சாராயம் சொல்லக்கூடாது, பட்டச்சாராயம், நாட்டு சரக்கு தான் நாங்க வந்து ஊத்தி படையல் போடுவோம், அதனால அதையும் அனுமதிக்கணும். நாம் தமிழர் அரசு அமையட்டும், வீதி வீதிக்கு சாராயம் காய்ச்சுறோம், கருப்புசாமி சிலையை வைக்கிறோம், ஊத்துறோம், குடிக்கிறோம், கொண்டாடுறோம். அது ஒரு தேசிய பானமா வந்து அறிவிச்சு தமிழ்நாட்டுல இருந்து அது ஒரு பக்கம், அது ஒரு பக்கம். என்ன பயோகெமிஸ்ட்ரி இதெல்லாம் படிச்சுட்டு வர்றியா? நேரா நீ வர்ற, நம்ம சாராய கம்பெனில சேர்ற, சாராயத்தை காய்ச்சுற, நீ வெளிநாட்டுக்கு என்னடா வெளிநாட்டுல இருந்து இங்க சாராயம் கொடுக்கறது? நம்ம நாட்டோட சாராயம் வீரி என்னன்னு நம்ம காய்ப்போம்டா. இங்க இருந்து எல்லா நாடுகளுக்கும் இங்க இருந்து ஏற்றுமதி செய்யறோம், அரசு தொழில் அப்படின்னு பேசினா அதுக்கும் தாண்டா கைதுட்டுவீங்க நீங்க. டேய் கோமாளி கூட்டங்களா, சமூக தளத்துல நல்ல விஷயங்களை பேசணும், நல்ல விஷயங்களை விதைக்கணும். பதனி வரை சரி, பதனிக்கு மேல நொதித்தலின் அடிப்படையில கல்லு உருவாகி அது போதை பானமாக மாறுதா, அது சமூகத்தில் தடை செய்யப்பட வேண்டியதுதான். தயிர்ல போதை இருக்குது, மோர்ல போதை இருக்குது, டேய் பேராசிட்டமால் மாத்திரையும் கூட தான், இருமல் மருந்துல கூட தான், ஏன் உட்வைட்ஸ் கிரேப்பர் வாட்டர்ல கூட தான் அந்த கண்டென்ட் இருக்கும். அதுக்காக பாட்டில்ல உள்ள குடிச்சிட முடியுமா? உடம்பு ஏத்துக்குமா அதை? ஏன் 5 மில்லி 4 மில்லின்னு அளவு வைக்கிறான்? எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குதுல்ல. அந்த அளவை மீறிய போதை இருப்பதனால் தான் அது போதைப் பொருள். அது போதைப் பொருள், அதனால் அதிகாரம் இழந்திருக்கு, அதனால் ஏகப்பட்ட பாதிப்புகள் ஏறி இருக்கு, அது சமூகத்திற்கு ஒவ்வாதது என்பதால் தான் வள்ளுவ பெருந்தகை கல்லுண்ணாமின் ஒரு அதிகாரமே எழுதுறாரு. அது அவர் வள்ளுவர் எழுதினாரோ இல்லையோ, அதனால் ஏற்பட்ட இழப்புகள் கண் முன்னால் நமக்கு 1000 இருக்கு, 1000 பேர் அழுகுறாங்க, கண்ணீர் விடுறாங்க. நீங்க கல்லுக்காக போராடுறீங்க, கல்லு குடிக்கலாங்கிறத உன் பொண்டாட்டி உள்ள ஒத்துக்குமா? நீ உன் பொண்டாட்டி பிள்ளையோட டெய்லி 2 லிட்டர் கல்லு குடிச்சிட்டு வாழ முடியுமா? இந்த சமூகத்துல அது சாத்தியமா? உன் பிள்ளைக்கு கல்லு கொடுக்க முடியுமா? உன் கிராமத்துல கல்லு வந்து குடிச்சு நடு வீதியில வந்து எல்லாரும் ஊரோட கல்லு குடிச்சு கொண்டாட முடியுமா? சண்டை வராதா? சச்சரவு வராதா? கல்லு குடிச்சா போதை வராதா? இதெல்லாம் ஃபண்டமெண்டல் அடிப்படை அறிவு. 6 அறிவு இருக்கக்கூடிய மனிதன் அடிப்படையா சிந்திக்கக்கூடியது. போதை ஒரு சமூகத்திற்கு எதிரானதுன்னா அது எந்த வடிவத்தில் வந்தாலும் போதை தான். அதுக்கு எதிராக பேசினா ஒரு மருத்துவர் இதே வந்து நீங்க எல்லாம் வாங்குற ஒரு பக்கம் உட்காந்து கல்லு குடிங்க, ஒரு டாக்டர்ஸ் வச்சுக்குவோம், செக் பண்ணுவோம், கல்லு குடிச்சதுக்கு அப்புறம் உங்க உடம்புல போதை ஏறல, உங்க மூளை அதே செயல்திறனோட இருக்கு, மூளையை மழுங்கடிக்கல, உங்க நீங்க அதே மாதிரி இது இருக்கிறீங்க நிரூபிச்ச முடியுமா? 10 கோடி பந்தயம், வா வர சொல்லு கூப்பிட்டு வா, எல்லாரும் ஒரு பக்கம் உட்காருங்க, ஒரு பக்கம் வந்து மருத்துவ குழு, ஒரு பக்கம் எல்லா குழுவும் இருக்கட்டும், நீங்க எல்லாம் கல்லு குடிங்க, கல்லை குடிச்சிட்டு வண்டி ஓட்டுங்க, எல்லா சம்பந்தப்பட்ட வல்லுநர்கள் உங்களை ஆராயட்டும், இவங்க வாகனம் ஓட்டுறதுக்கு இவங்க எல்லாத்துக்கும் உகந்தவங்களா இருக்கிறாங்க, உணவு தான் சாப்பிட்டுருக்காங்க, சத்தான உணவு, உடலுக்கு நல்ல உணவு, அதனால கல்லுக்கு எதிராக யாரும் பேசாதீங்க, இவங்க ஆக்டிவா தான் இருக்கிறாங்க, இவங்க எந்த பிரச்சனையும் கிடையாது, உங்க மூளையில எந்த பிரச்சனையும் ஏற்படலை, இவங்க கல்லீரலுக்கோ உடல் உறுப்புகளுக்கோ எந்த பாதிப்பும் ஏற்படாத கல்லு தான் இது அப்படின்னு சான்றிதழ் வாங்கிட முடியுமா? கல்லு குடிச்சா மூளை மழுங்கும், போதை ஏறும், அவ்வளவுதான். அதை அதிகம் அதிகம் மேலதிகம் விமர்சிக்க கூடாது. இன்னைக்கு அந்த சமூகம், நாடார் சமூகம் எவ்வளவோ தூரம் எந்திரிச்சு வந்து இன்னைக்கு என்னென்னமோ ஆகி உலக அரங்குக்கு பெரிய வளர்ச்சிகளை எட்டிடுச்சு. துப்ப மாட்டாங்களா? அந்த மாதிரி போராடி வாழ்க்கையில பல கஷ்டங்களை பட்டு கடைகண்ணியில வச்சு போராடி உயர்ந்து இன்னைக்கு உலக அரங்குல பேசு பொருளாக இருக்கக்கூடிய நாடார்கள், உங்களோட குலத்தொழில் வந்து நீங்க கல்லு இறக்குறதுங்க, போதை விற்கிறதுங்க, போதை சமாச்சாரம் தாங்க உங்களுடைய குலத்தொழில், அதை தான் நீங்க பண்ணீங்கன்னு பேசுனா சிரிக்க மாட்டாங்களா?